மோடி வந்து தன் வீட்டுக்குள்ள ஒரு கண்ணுக்குட்டியை தூக்கிட்டே போவார் பாத்திருக்கீங்களா?
ஆமா.
அது வந்து கொஞ்சம் செயற்கையா இருக்கும். அண்ணன் கொஞ்சம் இயற்கையா, அதாவது காட்டுக்குள்ளே போயிருவாரு, மாடு இருக்கிற இடத்துக்கே போயிருவாரு. அவர் ஒன்னும், அவர் ஒரு டைப், இவர் ஒரு டைப். மத்தபடி ஷூட்டிங் தான் நடக்குது. அப்படி இருந்ததுனாலதான் நீங்க வாத்தியார்கள் திட்டும் போது, அப்போ ஒரு மாடு மேய்ப்பவர் கூட என்ன நினைப்பாரு? என் பிள்ளைய டாக்டர் ஆகணும், என் பிள்ளைய வக்கீல் ஆக்கணும், என் பிள்ளைய ஐடி கம்பெனில அவன் டோக்கன் போட்டுட்டு கழுத்துல போட்டு வரணும், இன் பண்ணி நான் அவன் பைக்ல போகணும் வரணும் அப்படின்னு அவர் ஆசைப்படுவார். 4 ஆட்டை வித்தாவது அவர் வந்து 4 மாடை வித்தாவது அந்த பையனை படிக்க வைப்பார். கோனாறு மக்கள் அந்த மாடு மாட்டை தாண்டி வேற எதுக்கும் வந்துடக்கூடாது, நீங்க சாப்ட்வேர் கம்பெனிலயோ வேலையோ வந்து நீட்டுல நீங்க படிச்சு தேறிடக்கூடாதுன்னு சொல்லுகிற சனாதனத்தை சனாதனம் அதை சொல்லுது. உங்களுக்கு நீட் இருக்கு, நீங்க படிச்சிடக்கூடாது, நீங்க அரசு வேலைக்கு வரக்கூடாது, மேலிடத்துக்கு வரக்கூடாது, நீங்க நேரா ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு உங்க அப்பா நாத்தா செஞ்ச வேலையை செய்யுங்கன்னு சொல்லுது. அதற்கு இவர் வேலை செய்கிறார்.
இங்க ஏதோ ஆடுகளே வளர்க்காத மாதிரியும் அதனாலதான் குறைஞ்ச மாதிரியான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறாருல்ல. அது மட்டும் இல்லாம இன்னொரு கோடி என்ன சொல்றாருனாக்க, இந்த ஆடு மாடு மேய்க்கிறது, ஆடு மாடு மாநாட்டத்தை பத்தி அமெரிக்காவுல உள்ள பெரிய பெரிய அறிஞர்களே என்னை கூப்பிட்டு பாராட்டுறாங்க, ஆனா இங்க உள்ள வயலுக்கு என்னை பிற்போக்குவாதிங்கிறாங்க அப்படின்னு வேதனைப்படுறாரு இல்லையா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?